அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் சிங்காரவேல்.
ஆ
கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
ஆ ஆ சிறப்புண்ணே சிறப்புண்ணே.
எனக்கு ஊர் வந்து சிக்கல் பக்கம் சங்கமங்கலம் பழையனூர்.
எத்தனை ஆண்டுகளாக naamtamilarkatchiயில் இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளாக நான் பயணிக்கிறேன்.
ஆ ஆ
நான் இதுவரையும் கட்சிக்கு வந்து 2 தேர்தலையும் சந்திச்சாச்சு.
ம்
இப்போ பரப்புரை போயிட்டுருக்கு. அதாவது நாகை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்
ம்
தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அவர்களுடைய அன்பு மகள் பாத்திமா பர்கானா அவர்கள் நிற்கிறாங்க.
ம் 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 ம்
2 நாளாக வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
ம்
இந்த திருச்சியில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்காக 21 பிப்ரவரி நடக்கிற இந்த மாநாட்டுக்காக மக்களிடம் அழைப்பு விடுத்து துண்டு பிரசுரங்களை வழங்கிக்கிட்டு வரோம்,
ம் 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 ம்
பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வரோம்.
ம்
அதாவது தமிழ்நாட்டிலே இவ்வளோ கட்சிகளுக்கு மத்தியில் முதல் முதலாக நாங்கள் தான் அந்த பரப்புரையை, naamtamilarkatchi தான் முதல்ல இந்த பரப்புரையை தொடங்கியிருக்கு.
ம் ம்.
வெற்றிகரமாக 2வது நாள் இது போயிட்டுருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ ஏற்கனவே 2 தேர்தல்களை சந்திச்சிருக்குன்னு சொன்னீங்க. இந்த தேர்தல் எப்படி இருக்கு?
ரொம்ப வரவேற்பு இருக்குது. மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க.
ம் ம்
சொல்லப்போனால் எல்லாம் வெறுத்துட்டாங்க அதிமுகவுக்கு போட்டு.
ஆ ம்
இப்போ நாங்கள் போகிற இடமெல்லாம் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது.
ம்
இல்லை இந்த வாட்டி ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு.
ம்
ஏன்னா அடிப்படை அரசியல் மாற்றத்தை பற்றி அண்ணன் சொல்கிறதுனால மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
இப்போ ஓரளவு எல்லாருமே வந்து துடித்துறை உள்ள பெரிய செல்லு இருக்குது, அதிலே பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
மக்கள் வந்து நாம் சொல்ல வேண்டியதில்லை, நாட்டுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க.
ம் ம் ம்.
நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில்.
சிறப்பு சிறப்பு. இப்போ மாநாடு எந்த அளவுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க nagapattinam சட்டமன்ற தொகுதியில்?
பல வாகனங்கள், அதாவது சொல்லப்போனால் ஒரு 6 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க.
ஆ
மாவட்டத்துக்கு 5 வேனு அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க வாகனம்.
ஆ
அதாவது பெரிய பேருந்தும் எடுக்கிறாங்க, சின்ன வாகனமும் எடுக்கிறாங்க.
ஆ ஆ
எடுத்து பெருந்திரளாக கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இங்கே சட்டமன்றத்தில், நாகை சட்டமன்ற தொகுதியில் மட்டும்
ம் ம்.
வரதை நாங்கள் அது முடிவில் இருக்கோம்.
சிறப்பு. அதுக்காக அதை நோக்கிய பயணத்தில் எந்த அளவுக்கு பொருளாதார சிக்கல் இருக்கு, எந்த அளவுக்கு
பொருளாதார சிக்கல் இருக்குது. மக்கள் மத்தியில் அவங்களும் கொடுக்குறாங்க, கொடுத்து உதவுறாங்க.
ம்.
பொறுப்பாளர்களும் அதுக்கு தகுந்த போல் எல்லாம் கை காசு போட்டு தான் ஓரளவு போகிறாங்க. இருந்தாலும் மக்களும் கொடுத்து உதவுறாங்க.
கட்சியிலேருந்து மேலேருந்து நிறைய பணம் வருதுன்னு சொல்கிறாங்களே.
<laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கட்சியிலேருந்து எந்த பணமும் இல்லை. நாங்கள் எல்லாருமே வசூல் பண்ணி தான் அது போகிறோம்.
ம்.
எல்லாம் சொல்கிறாங்க வெளியிலேருந்து பணம் வருது, அங்கேருந்து பணம் வருது.
ஆ
அப்படி யாராவது வருதுன்னு சொன்னாக்கா எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்களாவது வாங்கிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது.
அது மாநாட்டுக்கு ஏன்னா அண்ணா சொல்கிற மாதிரி பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துகிறோங்கிற மாதிரி நாங்கள் மக்கள் மத்தியில் எங்களோட கொள்கைகளை சொல்லி அவங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி புரிஞ்சுக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்களே கொடுக்குறாங்க மாநாட்டுக்கு, இல்லை அவங்களும் மாநாட்டுக்கெல்லாம் வராங்க, நிறைய பேர் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வராங்க.
ம் ம்
அதனால நல்ல வரவேற்பு தான். மாநாடு சிறப்பாக நடக்கும்.
சிறப்பு சிறப்பு. இப்போ நீங்கள் தேர்தலை நோக்கி களமாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்ததாக திமுக அதிமுகவில் இன்னும் கூட்டணி முடிவாகலை, வேட்பாளர்கள் முடிவாகலை. இப்போ திமுக அதிமுக தாண்டி இந்த களம் எப்படி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நம்புறீங்க?
ஏன்னா வந்து இப்போ திமுகவும் அதிமுகவும் ஆட்சியில் இருந்து பார்த்துட்டாங்க.
ம்
அவங்க இப்போ வந்து நடக்கிற கொடுமையெல்லாம் மக்களுக்கே தெரியுது.
ம்
இல்லை ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு மக்களை விரும்புகிறாங்க.
ம்
அது அடிப்படையில் நாங்கள் மக்களை மட்டுமே நம்பி நிற்கிறோம்.
ம்
அதாவது அவங்க கூட்டணி பேரம், கூட்டணியால் என்ன வந்துட்டு கூட்டணி இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து இங்கே வருவாங்க, எந்த மாறுதலும் நடக்க போகிறதில்ல.
ம் ம் ம்
கூட்டணி சேர்ந்தவங்க மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, கொடியை கூட சேர்த்து கட்ட முடியாத சூழ்நிலை தான் கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால naamtamilar தைரியமாக எங்கே வேணாலும் போகலாம். இப்போ அவங்க வந்து குறிப்பிட்ட இடத்துக்கு இப்போ ஏற்கனவே போட்ட பாட்டு இருக்குல்ல, ஸ்டாலின் தானே வராரு வெளியில் தர போறாரு, இந்த பாட்டை மட்டும் ஒரு தடவை போட்டு கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அவங்க போக முடியாது.
ஆ ஆ ஆ
அந்த நிலைமையில தான் இப்போ இருக்கு.
ஆ ஆ
எல்லா இடத்துக்கும் நாங்கள் போகிற இடம் எல்லா இடத்துலையுமே அப்படிதான் இருக்கு.
ஆ ஆ
அதனால மக்கள் கண்டிப்பாக எங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா அண்ணனே சின்னமாக இருக்கார், விவசாய சின்னம்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அண்ணன் 100% வருவார்
சரி, இப்போ தேர்தலில் கடைசி நேரத்தில் பணத்தை அள்ளி வீசுவாங்களே, அந்த பணமழையை தாண்டி மக்கள் உங்களை நெருங்குவாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ 1%, 1.5%, 4%, 8%ன்னு இப்படி வளர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
ம்
அதனால பணம் ஒரு பொருட்டே இல்லைன்னு இப்போ மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த பணத்தால் இன்னும் இலவசத்தால், ஏன்னா 4 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இனிமேலும் இலவசத்தை வாங்கி வாங்கி இந்த நாட்டை நாசமாக்குறதுக்கு, அதாவது இந்த 4 ஆண்டுகள்ல 4 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க.
ம் ம் 4 லட்சம் இல்லை, 10 லட்சம். ஆ ஆ ஆ ஆமாம்.
அதாவது இத்தனை ஆண்டுகளா முன்னாள் முதல்வர் கருணாநிதி சம்பாரிச்சதை விட, அதை அடிச்சதை விட முந்திட்டாங்க.
ம்
அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஒரு கதையில சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு பாட்டுல சொன்னாங்கல்ல, அது இவனுக்கு இவங்க அந்த திருடன் கதை சொன்னாங்க, இவனுக்கு இவங்க அப்பனே பரவாயில்ல அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்க பார்த்தீங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ அவர் ஆமாம்.
அந்த நிலைமைக்கு வந்துட்டு இதை இப்போ மக்கள் உணர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உணர்றதுனால மாற்றத்துக்கான ஒரு அரசியல்ல மக்கள் விரும்பும் போது இப்போ நாம் மாற்றத்துக்கான அரசியல்ல தனிச்சு போட்டியிடுற naamtamilarkatchi தான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு.
ம் வாய்ப்புங்க.
அதை கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இனிமே இந்த இனம் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் ஆ ம் ஆனால் இப்போ திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11, 12, 13 கட்சிகள் இருக்கின்றன.
அதிமுக கூட்டணிலையும் ஒரு 6-7 கட்சிகள் இருக்கு. இதை தாண்டி தனிச்சு நிற்கிற அண்ணன் சீமானை நோக்கி மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
அது இந்த கூட்டணி வச்சதாலே பல கட்சிகள் வந்து காணாம போயிட்டு, ஏன்னா அங்கீகாரமே இல்லாம போயிட்டு. அங்கீகாரத்துல இருந்த கட்சியெல்லாம் கூட கூட்டணிங்கிறதுனால இப்ப தேமுதிக பாத்தீங்கன்னா யாருமே கூப்பிடல, கூட்டணிக்கே கூப்பிடல, யாரும் கூப்பிட மாட்டாங்களாங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ கட்சி இருக்காங்க இல்லையாங்கிற நிலைமைக்கு போயிட்டு பாத்தீங்களா. அதனால வந்து மக்களை நம்பணும், கூட்டணி தலைவர்களை நம்பி பணத்தை நம்பி வந்து போறத வந்து புண்ணியம் இல்லை, இனிமே மக்கள் விழிப்புணர்வா இருக்காங்க, ஏமாத்த முடியாதுங்கிற உணர்வுக்கு வந்துட்டாங்க, கட்சிக்காரங்களே வந்துட்டாங்க. அதனால naamtamilar மாற்று நாமே மாற்று அப்படிங்கிற மாதிரி இப்போ நாம் தமிழரை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா மாற்றத்தை விரும்புறாங்க மக்கள்.
naamtamilarkatchi கட்டமைப்பு எப்படி இருக்கு நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை?
கட்டமைப்பு இருக்கு. அதாவது பொறுப்பாளர்களை விட வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க.
ம்
ஏன் அப்படின்னா இதுல மற்ற கட்சியில வர்ற மாதிரி காசெல்லாம் நாங்க கொடுக்கறது இல்ல.
ம்
வாங்க உங்களுக்கு ஒரு பிரியாணி தரோம், குவார்டர் தரோம், இன்னைக்கு 500 ரூபா பணம் தரோம் வாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஏன்னா நிறைய பேர் வேலை இந்த ஆட்சியில வேலை வெட்டி இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறதுனால இந்த 500 ரூபா குவார்டர் கோழி பிரியாணி தராங்க அப்படின்ட்டு அப்படி அந்த கண்டிஷன்ல எல்லாம் போயிடுறாங்க. அதுதான் கூட்டம்.
ம்
இப்போ கூட்டம் போறதுனால மக்கள் மனநலம் மாறிடுமாங்கன்னா அப்படி கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு தடவை ஒரு வாக்காளர்கள் யோசிச்சுட்டாங்கன்னா ஒரு நல்லவரை தேர்ந்தெடுக்கணும், seeman ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து மாற மாட்டாங்க.
ம் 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 ம்
இவன் பணத்தை கொடுத்தும் அதை மாற்ற முடியாது, கூட்டத்தை கூட்டிட்டு போயும் காட்ட முடியாது.
ம் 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 ம்
அதனால உறுதியா சொல்லுவோம், நாம் தமிழருக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இப்போ மாற்றுங்கிற இடத்துல naamtamilarkatchi மட்டும் இருந்தால் பரவாயில்ல, தமிழக வெற்றி கழகமும் வருது, எப்படி பார்க்குறீங்க?
அது சில இளைஞர்கள் அதாவது கொள்கை புரிஞ்சு கொள்ளாம அது தெரியல, நடிகன் பின்னாடி போறது அரசியல் இல்லைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வராங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ முன்னை விட தெரியுது அவங்களுக்கே.
ம்
ஏன்னா முதல்ல மாநாடு நடந்துச்சு, இல்லை தவெகவோட மாநாடெல்லாம் நடந்துச்சு, அப்போ இருந்த கூட்டம் இப்போ அடுத்தடுத்த இதுக்கு குறையுது பார்த்தீங்களா?
ம்
நீங்களே பார்த்துருக்கலாம், அடுத்தடுத்த கூட்டத்துக்கெல்லாம் குறையுது.
ம் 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 ம்
ஏன்னா அவங்களுக்கே புரியுது, நம்மளை ஒரு மாதிரி வெறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்க எடுத்ததும் கொள்கை என்னாலும் கேட்குறாங்க, நம்ம உறுதியாக சொல்ல முடியல.
ம் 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 ம்
அதனால இப்போ கொடி கட்சி கொடி கலர் கூட இப்படி பார்த்தீங்கன்னாக்கா naamtamilar கொடி இது மாதிரி தான் இருக்கும். அதை கூட தனியாக தேர்ந்தெடுக்க தெரியாம இதுலேருந்து இப்படி எடுத்துக்கிட்ட மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
அதனால அது இப்போ naamtamilarkatchi அண்ணனுக்கு அப்புறமும் இருக்கும், ஆனால் விஜய்க்கு அப்புறம் நான் தவெக இருக்காது, சரிங்களா?
ம் ம் ம்
அது ரசிகர் கூட்டம், அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்ல முடியும் அந்த கட்சி.
சரிண்ணா, மிக்க நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.